அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். முதன் முதலில் பாங்கு சொன்னவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பது அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரபாஹ் மற்றும் ஹமாமா இவங்க அன்றைய அபிசீனியா, இன்றைய எத்தியோப்பியா நாட்டை சேர்ந்தவங்க. மக்காவில் கருப்பு நிற அடிமைகளாக வாழ்ந்து வந்தாங்க. இவங்களுக்கு குழந்தையாக பிறந்தவங்க தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மக்காவை சேர்ந்த குறைஷிகளின் முக்கிய தலைவர்களுள் ஒருவரான உமையா இப்னு கலஃப் என்பவரிடம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமையாக வேலை பார்த்து வந்தாங்க. ஒருமுறை பிலால் அவர்களுடைய எஜமான் உமையாவும் மற்ற தலைவர்களும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசிக்கொண்டு இருக்காங்க. நபிகளார் இஸ்லாத்தை மக்களிடையே பரப்புவதை பற்றி பேசிக்கொண்டு இருக்காங்க. இத பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேக்குறாங்க. கேட்ட பின்பு நபிகளாரை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி உமையாவுக்கு தெரிய வருது. இஸ்லாத்தில் இணைந்ததற்காக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடுமைப்படுத்துறாரு அவங்க எஜமான். சுடும் பாலைவன மணலில் போட்டு ஆடை இல்லாம நெஞ்சில பாறாங்கல்ல வச்சு பிலால் அவர்களை கொஞ்சம் கூட அசைய முடியாதவாறு துன்புறுத்துறாங்க. முகமதை நம்புவதை விட்டுவிடு, எங்களுடைய சிலைகளை நம்பு என்று கூறி துன்புறுத்துறாங்க. தாங்க முடியாத அளவுக்கு சித்திரவதையை அனுபவிச்சும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஏற்றிருந்த ஏகத்துவ கொள்கையில் இருந்து சிறிது அளவு கூட மாறவே இல்லை. கசையடி கொடுக்கிறார்கள். உணவு தண்ணீர் இல்லாம அவ்வளவு சித்திரவதை செய்தும் பிலால் அவர்கள் கூறிய ஒரே வார்த்தை அஹதுன் அஹதுன், அதாவது ஒருவன் ஒருவன், இறைவன் ஒருவனே என்றுதான் கூறினார்கள். இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வேதனை அடைகிறாங்க. மேலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் அவர்களை விடுதலை செய்யறதுக்காக உமையாவிடம் விலைக்கு கேக்குறாங்க. ஆனா உமையா மறுத்துவிட்டார். பின்பு இன்னும் அதிகமாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சித்திரவதை செய்கிறாங்க. கடைசியில உமையாவும் அவரோட ஆட்களும் பிலால் அவர்கள் மாறப்போவதே இல்லை என்பதை உணர்கிறார்கள். மறுபடியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமையாவிடம் பிலால் அவர்களை விட்டுவிடும்படி கேக்குறாங்க. இனிமே பிலால் அவர்கள் மாற போறதில்ல என்பதை உணர்ந்த உமையா சரி பேசாம வித்துடலாம் என்று முடிவு செய்றாரு. சில தங்க காசுகளை கொடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் அவர்களை விலைக்கு வாங்கி அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்றாங்க. தங்க காசுகளை வாங்கிவிட்டு உமையா சொல்றாரு, இப்படிப்பட்ட அடிமைக்கு ஒரு தங்க காசு கொடுத்திருந்தாலும் நான் விடுதலை செஞ்சிருப்பேன் என்று சிரித்து கொண்டே சொல்றாரு. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நீ 100 தங்க காசுகள் கேட்டிருந்தா கூட நான் இவருக்காக கொடுத்திருப்பேன் என்று கூறி அந்த இடத்துல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமைப்படுத்துறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பின்பு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதினாவிற்கு செல்கிறார்கள். நபிகளாருக்கு நெருங்கிய தோழராக ஆகுறாங்க. நபிகளாருக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்காங்க. மேலும் நபிகளாருக்கு ஒரு நல்ல காவலாளியாக இருக்காங்க. மஸ்ஜிது நபவியில் பாங்கு சொல்வதற்காக நபிகளார் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிக்கிறாங்க. இஸ்லாத்தின் முதல் முஅத்தின், அதாவது தொழுகைக்கான அழைப்பாளர் என்ற பெயர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உண்டு. பின்பு மக்கா வெற்றியடைந்த அன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் காபாவின் மேல் ஏறி நின்று பாங்கு கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அனைத்து போர்களிலும் கலந்து கொண்டார்கள். ஒரு முறை நபிகளார் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேக்குறாங்க, இஸ்லாத்தில் இணைந்த பின்பு நீங்க செய்த அமல் பற்றி சொல்லுங்க, ஏன்னா எனக்கு சொர்க்கம் காட்டப்பட்டது, எனக்கு முன்னால் நீங்கள் நடந்து செல்லும் காலோசையை நான் கேட்டேன் என்று கேக்குறாங்க. அதற்கு பிலால் அவர்கள் சொல்றாங்க, இரவிலோ பகலிலோ நான் உழு செய்தால் அவ்வுழுவின் மூலம் நான் தொழ வேண்டும் என்று நாடியதை தொழாமல் இருப்பதில்லை. இதுதான் என்னுடைய செயல்களுள் சிறந்த செயல் என்று சொல்றாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளார் மீது அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருந்தாங்க. எந்த அளவுக்குனா, நபிகளார் இறந்த பின்பு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால பாங்கு கூட சொல்ல முடியல. ஏன்னா நபிகளார் நினைவுக்கு வருவதால பாங்கு கூற மறுத்து விட்டாங்க. இனிமே நான் பாங்கு கூற போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலும் அவங்களால மதினாவிலையும் தங்க முடியல. மதினாவை விட்டு வெளியேற போவதாக அப்போ இருந்த கலீஃபாவான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அனுமதி கேட்கிறாங்க. பின்பு மதீனாவை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இரண்டு கலீஃபாக்கள் இருந்த சமயத்தில் நடந்த போர்களில் பிலால் அவர்கள் கலந்து கொண்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் பைத்துல் முகத்தஸை வெற்றி கொண்ட போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் அவர்களை பாங்கு சொல்லுமாறு சொல்றாங்க. இத்தனை நாட்களும் நான் பாங்கு கூற மாட்டேன் என்று சொன்னவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து பாங்கு சொல்றாங்க. பிலால் அவர்கள் பாங்கு சொல்வதை கேட்ட நபித்தோழர்கள் பழைய நாட்களை நினைத்து அழுகிறாங்க. இஸ்லாத்தின் 3 புனிதமான இடங்களான மக்கா, மதீனா, ஜெருசலம் இங்கு உள்ள பள்ளிகளில், அதாவது காபா, மஸ்ஜிதுன் நபவி, மஸ்ஜித் அல் அக்ஸா, இந்த மூன்று பள்ளிகளிலும் முதன் முதலில் பாங்கு சொன்ன சிறப்பை பெற்றவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் கடைசி காலத்தில் டமாஸ்கஸ் நகரில் இருந்தாங்க. மரண தருவாயில் இருந்த போது அவங்க மனைவி சுற்றியிருந்த அனைவருமே அழுகுறாங்க. ஆனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. உடனே அவங்க மனைவி ஏன் இவ்ளோ மகிழ்ச்சியா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் என் நேசத்திற்குரிய தோழரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முன் சென்றுவிட்ட நபி தோழர்களையும் சந்திக்க போறேன் என்று சொல்றாங்க. அந்த அளவுக்கு நபிகளார் மீது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாசம் வச்சிருந்தாங்க. இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்காக கொடுமைப்படுத்திய அவருடைய எஜமான் யார்? இரண்டாவது கேள்வி, அவ்வாறு கொடுமைப்படுத்தப்படும் போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன வார்த்தை கூறினார்கள்? மூன்றாவது கேள்வி, எந்த மூன்று பள்ளிகளில் முதன் முதலில் பாங்கு சொன்னவர் என்ற சிறப்பை பெற்றாங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னும் அடுத்த நபித்தோழர்கள் மற்றும் நபித்தோழிகளின் வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.